ஒரு முறை ரசுல்லாவும் சஹாபாக்கள் எல்லாரும் உட்கார்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது ஒரு மனிதர் வர்றாரு. அந்த மனிதர் புது முகமாக இருக்குது. ஸோ நம்ம பார்க்காத ஒரு முகமாக இருக்குங்கும்போது அப்போ ஊருக்கு புதுசானவங்களா அப்படின்னு தானே நம்ம நினைப்போம். அது மாதிரி தான் சஹாபாக்கள் எல்லாருமே நினைக்கிறாங்க, ஒரு புது முகமாக இருக்குது. ஆனால் அன்றைய காலத்தில் ஒரு வெளியூர் ஆள் வர்றாரு, ட்ராவல் பண்ணி வர்றாரு அப்படின்னா மேக்ஸிமம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா டயர்டாக இருப்பாங்க, அவங்களுடைய ட்ரெஸ்ஸெலாம் டர்ட்டி ஆகிடும், அதெல்லாமல் அவங்க புழுதி படிஞ்ச முகமாக இருக்கும், பரட்டை தலையாயிடுவாங்க. ஏன்னா ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்காங்க. ஸோ அன்றைய காலத்தில் அந்த மாதிரி தான் ஒரு ட்ராவல் பண்ணி இருக்கிறவங்கனால ஐடென்டிஃபை நம்ம பார்க்கும்போதே ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும், இவர் ட்ராவல் பண்ணி வந்திருக்காரு போல் அப்படின்ற மாதிரி. ஸோ அது மாதிரி தான் அன்றைய காலத்தில் ட்ராவல் பண்ணி வர்றவங்க இருப்பாங்க. ஆனால் இந்த ஆளுடைய முகம் புதுசாக இருக்குது, பார்க்காத ஒரு முகமாக இருக்குது, வெளியூர் ஆளாக தான் இருக்க முடியும் அப்படின்னு கெஸ் பண்ணால், ஆனால் அவருடைய முகத்தில் எந்த வாட்டமும் இல்லை, பார்க்கும்போது ஃப்ரெஷ்ஷாக பளீர்னு முகத்தோடு இருக்காங்க. ஸோ சஹாபாக்கள் எல்லாருக்குமே ஒரு சந்தேகத்தோடையே பார்க்குறாங்க.